தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சராக பதவியேற்று இன்றோடு ஓராண்டு நிறைவு பெறும் வேளையில் இதுவரை தமது அமைச்சு முன்னெடுத்த திட்டங்களில் தாம் நிறைவு கொள்வதாக டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அதோடு சுங்கை பூலோ நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தாம் தமது கடமையில் இருந்து ஒருபோதும் தவறியதில்லை என்றும் முடிந்தவரை சிறப்பாக பணியாற்றியுள்ளதாக ரமணன் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஓராண்டு காலத்தில் இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக தாம் மேற்கொண்ட முயற்சிகள் திருப்தி அளித்தாலும் அவை சரியான பலனை அடைவதில் மக்களின் ஒத்துழைப்பும் அவசியம் என்று டத்தோஸ்ரீ ரமணன் குறிப்பிட்டார்.
நம்மளோட சமுதாயம் வந்து நம்மளோட சமுதாயம் தான் காப்பாற்ற முடியும். ஏன் நான் அது சொல்கிறேன்னா சார், நம்மளை வந்து எல்லா இனிஷியேட்டிவ் எல்லா முடிவும் நம்மள எடுத்துட்டு வரலாம். ஆனால் அவங்கள நம்மள வந்து 50% நம்ம போக முடியும். ஆனால் அட்லீஸ்ட் 25% அவங்கள நம்மக்கிட்ட வரணும். அப்புறம் தான் வந்து அந்த இன்னும் 25% நம்மளை ஜாயின் பண்ணிட்டு நம்மளை ஒரு சக்ஸஸாக எடுத்து வர முடியும்.
எனினும் இன்னும் அதிகமான இந்தியர்களுக்கு அரசாங்கம் ஏற்படுத்திக் கொடுக்கும் இதுபோன்ற வாய்ப்புகள் குறித்து தெரியாமலேயே இருப்பது குறித்தும் அவர் வருத்தம் தெரிவித்தார்.
நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க, ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷன் வராங்க அவங்களுக்கு. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது. எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், பினாங் மகளிருக்கு வந்து ப்ரோக்ராம் பெண் இருக்குது. நீங்கள் வந்து சிக்ரீஸ் ப்ராப்ளம் இருந்தாலும், பேங்க்ரப்சி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எடுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் என்ன போயிட்டு எடுக்கணும், அது வந்து ஒரு லோனு.
எனவே தாங்கள் மேற்கொள்ளும் திட்டங்களை விளம்பரப்படுத்த வணக்கம் மடானி எனும் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படுவதை அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த வணக்கம் மடானி வந்து is to promote all these programs. அரசாங்கம் வந்து என்ன திட்டங்கள் செய்கிறாங்க, எங்கே வந்து என்ன உதவி உங்ககிட்ட கேட்கலாம், எங்கே நீங்கள் போயிட்டு கேட்கலாம், யார்கிட்ட நீங்கள் கேட்கலாம், எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பாய்ச்சிட்டோம், எவ்வளோ மிச்சம். It is a informative event which they do. இந்த ஈவெண்ட் வந்து ஸ்டேட் பூரா அவங்கள போவாங்க. ஜோஹோவில் செஞ்சுருக்காங்க, பின்னாங்கில் செஞ்சுருக்காங்க, ஸ்லாங்கோவில் செஞ்சுருக்காங்க. ஸோ
இத்திட்டங்கள் அனைத்தும் சுமூகமாக செயல்படுவதை உறுதி செய்ய தாம் கண்காணிப்பு குழுவிற்கு தலைமையேற்கவிருப்பதாகவும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் முதன்மை செயல்திறன் குறியீடு KPI நிர்ணயிக்கப்பட்டுள்ளதையும் ரமணன் கோடிக்காட்டினார். மேலும் தமது அமைச்சின் கீழ் உள்ள திட்டங்களை அதிகரிக்க பிரதமர் உத்தரவிட்டுள்ளதோடு அடுத்த ஆண்டில் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.